Praise Lord. எல்லாரும் கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கூட ஒரு விஷயத்தை குறித்து நம்ம பார்க்கலாம். லூக்கா பதினைந்தாவது அதிகாரத்தில் ஆடுகளை குறித்த அந்த உவமையை எல்லாருமே கேள்விப்பட்டு பட்டிருப்போம். மனம் திரும்புகிற அந்த ஒரு பாவி நிமித்தம் பரலோக ராஜ்யத்தில் சந்தோஷம் உண்டாகும் அப்படின்னு சொல்லி. அதில் பாருங்க, தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகளை விட்டுட்டு ஒரு ஆடை தேடி வந்ததாக கொடுக்கப்பட்டிருக்கும். நல்ல மேய்ப்பர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அந்த ஒரு ஆடை தேடி வருவார். அந்த ஒரு ஆடை தேடி வந்து தன்னோட தோள்களில் போட்டுக்கொண்டு அதை திரும்ப கூட்டு வர்றதா அந்த சம்பவத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும். நல்லா யோசித்து பாருங்க, அவருடைய மந்தையில் இருக்கிற நீங்கள் ஒருவேளை மிஸ் ஆகிட்டீங்கன்னா, ஒருவேளை தொலைந்து போயிட்டீங்க, காணாமல் போயிட்டீங்க அப்படின்னா நாய்கள் மத்தியில் மாட்டிக்கொள்ள நேரிடும், ஓநாய்கள் நரிகள் மத்தியில் மாட்டிக்கொள்ள நேரிடும், இல்லைன்னா ஒரு முற்புதர்கள் நடுவில் மாட்டிக்கொள்ள நேரிடும். ஏதோ ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டு திரும்ப நம்மளுக்கு வருகிற வழி தெரியாது, நம்ம எப்படி வந்து நம்ம மந்தையில் சேரன்னு தெரியாது. ஆனால் அவர் தேடி வந்து மீட்டு கொண்டு வரும்பொழுது தோள்களில் போட்டு சுமந்து, ஏன்னா திரும்ப வழி தப்பி போயிடக்கூடாது அல்லவா, மீட்டு கொண்டு வந்து உங்களை தன்னோட மந்தையோடு சேர்த்துக் கொள்கிறாரு. ரெண்டு இடம் சேஃபான இடம், ஒன்று அவருடைய தோளில் இருக்கிறது, இன்னொன்று அவருடைய மந்தையில் இருக்கிறது. இந்த ரெண்டில் நீங்கள் எதில் இருந்தாலுமே ஓகே. ஒருவேளை அவருடைய தோல்லையும் அவருடைய மந்தையிலையும் இல்லாமல் இன்னைக்கு நீங்கள் வேற எங்கேயாவது இருக்கிறீங்களா? ஒருவேளை முற்புதற்குள்ளேயோ காடுகள்லையோ ஒரு கரடு மேடான இடங்கள்லையோ நாய்களுக்கு மத்தியிலையோ ஓநாய்கள் நரிகளுக்கு மத்தியிலையோ மாட்டிக்கொண்டீங்களா? எதுல இருந்தோ சிக்கி கொண்டிருக்கிறீங்களா? அதுலேருந்து விடுவித்து வர முடியாமல் நீங்கள் இருக்கிறீங்களா? ஒன்னே ஒன்று தான், அவர் உங்களை தேடி கொண்டிருக்கிறார். நீங்கள் கூப்பிடுங்க, நீங்கள் சொல்லுங்க, அப்போ நான் இங்கே இருக்கிறேன், நான் நான் இந்த இடத்துல மாட்டிக்கிட்டேன், என்னை மீட்டு கொண்டு போங்க. அவர் உங்களை தோளில் சுமந்து கூட்டு போய் சேர்க்க வேண்டிய மந்தையில சேர்த்துக் கொள்வார். ஆமென். கர்த்தர் தானே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும்.